சூப்பராக இருக்கும். காரக்களத்தில் வச்சிங்களா மண் குளத்துலீங்களா?
அது பாறைங்க. அது படுதா விரித்து பாறையில் தட்டி.
பாறையில். ஓ, படுதா விரிச்சு அப்படி பாறை மேலே போட்டு படுதாவிலேயே எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எள்ளு மிட்டாய் மாதிரியே.
அருமையாக இருக்குங்களா? வாய் மணந்து கிடக்கு.
ம் ம் ம்
ம் அப்பா, ஆமாம், நாட்டு சர்க்கரையே கருப்பட்டி வந்து அருமையாக இருந்திருக்கு. நான் நாளைந்து கொண்டு வந்துடுறேன். கொஞ்சம் விளைச்சல் அப்படி அது. இது பாருங்க வெள்ளையில் மாப்பிள அவ்வளோ. இது பாருங்க, அதை விட வெள்ளையில் எப்படி இருக்குது பாருங்க. வெள்ளையில் இங்கே சூ இங்கே சூப்பராக இருக்குது பாருங்க. வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறவங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எள்ளு ஏலமுங்க. அதே மாதிரி இதே மார்க்கெட் கமிட்டியில் புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கடை நிலக்கடலை ஏலம் ரெண்டுமே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து சிவப்பு ரகம், கருப்பு, அதே மாதிரி வெள்ளை எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். விளைநிலவரம் பார்க்க போகிறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து விவசாயிகளாக கொண்டாந்துருக்குறாங்க. ஒரு ஒரு ரெண்டு மூணு லாட்டில் போய் பார்த்து வந்துடலாங்க. எள்ளெல்லாம் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாமுங்க. நீங்களே எள்ளு சாகுபடி பண்ணியிருப்பீங்க, எள்ளு விற்கலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம இருக்கிற எள்ளு வந்து தோராயமாக அந்த ரேட்டுக்கு போகும்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு வருங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு விவசாயி கொண்டாந்துருக்கிற ஒவ்வொரு மூட்டையை போய் எள்ளு எடுத்து பார்க்குறதுங்க. அதே மாதிரி தேங்காய், தேங்காய் பருப்புங்க, பருத்தி, சூரியகாந்தி எல்லாமே நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வேளாண்மை பொருட்கள் சம்மந்தமாக வீடியோ வந்து நம்ம சேனல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நீங்கள் எத்தனை மூட்டை கொண்டு வந்திருக்கீங்க?
நாலு
நாலு மூட்டை. எவ்வளோ போட்டிருந்தீங்க?
ஒரு ரெண்டு ஏக்கரை
நல்லா இருக்குது, ஜம்முட்டு இருக்குது. ஆ, இப்போ தான் ஃபஸ்ட் தடவை கொண்டு வந்தீங்களா? முன்னாடி கொண்டாந்துட்டீங்களா?
அதனால் வந்திருக்கிறேன்.
எவ்வளோ போன தடவை கொண்டாந்து எவ்வளோ போச்சுங்க?
போன வாரம் நூற்றி இருபத்தஞ்சு
நூற்றி இருபத்தி அஞ்சு. எண்ணெய் ஆட்டோக்கு எடுத்துக்கிட்டீங்களா?
நான் வச்சுருக்கேன்.
வச்சுக்கிட்டீங்க.
ரெண்டு காணத்துக்கு வச்சுருக்கேன்.
சூப்பர். கருப்பு கொண்டாந்துருக்காங்க பாருங்க,
கண்ணாடி மாதிரி இருக்குது.
கண்ணாடி மாதிரி ஜம்முன்னு
அப்படி என்ன வாசமே வர மாட்டேங்குது.
வந்திருக்காங்க.
நாலு முப்பதில் நாலு.
நாலு மூட்டை, முப்பதில் நாலு.
ஒரு ரூபா ஒரு ரூபாயில் கூட கிடையாது.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு ரூபாயில் இல்லை இல்லை விளைச்சல் நல்லா விளைச்சல் நல்ல பட்டா பாருங்க.
ஆமாம், நல்ல பட்டா, நல்ல பட்டா, அரு அருமையான தண்ணி நல்லா கட்டிட்டு இருக்குது
இந்த மூட்டை வரும் இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்க. அருமையாக தண்ணி கரெக்டாக தண்ணி பாஞ்சிருக்குது.
பாருங்களேன். ஒரு ரூபாயில் இல்லையே.
ம் ம் என்ன தூத்துனாலுமே
ம்
மணி மணியா செவ செவ செவன்னு தொட்டு போட்டு வைக்கலாம்.
இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு தடவை பாலையே இல்லாத இல்லை பார்க்குறேன்.
ஆமாம் மாப்பிள்ளை, இந்த தடவை வந்து எல்லா எள்ளுமே இந்த கம் இந்த போகம் வந்த எல்லா எள்ளுமே தொண்ணூறு சதவீதம் இதே மாதிரி தான் வந்திருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துல நான் வர முடியல, ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு இந்த போகம் வந்து வெளி எள்ளு வந்து கம்மியாக விலையில எச்சு விலையில ஒரு ஏக்கராவுக்கு.
மழை இல்லாமல் இருக்கிற ஒரு காரணம்
ஆனால் வந்து அது என்னென்னு தெரியலிங்க. ஆனால் வந்த எள்ளு பூரா இந்த தடவை வந்து நல்லா வந்திருக்குது.
இல்லை, மழை இல்லாமல் இருக்கிற ஒரு காரணமாக இருக்குமா?
ஆ, இருக்கலாம் இருக்கலாம். மழை மழையில இல்லை, மழையில் எதுவுமே இல்லை.
எதுவுமே மழை இல்லை.
இந்த இந்த போக எதுவுமே கார் மழை இல்லை இல்லைங்க சித்திரையில்.
காய்ச்சலும் பாய்ச்சலுமா பாஞ்சதுனால
ஆமாம், இல்லை இல்லை, இயல்பாகவே எள்ளு வந்து கார் மழை இல்லாதனால களத்தில் மழையில் நனையில. உங்களுக்கு நனைஞ்சு நனைஞ்சிருந்தால் அந்த நிறம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லாமே விவசாயத்துக்கு ஒத்துக்குச்சு.
ஒத்துக்குச்சு விவசாயிக்கு ஒத்துக்குச்சு. விளைச்சல் ஒரு ஏக்கருக்கு முன்ன பின்ன இருக்கலாம், ஏரியா பொறுத்து மண்ணை பொறுத்து இருக்கலாம். ஆனால் வந்து எள்ளு அப்படிங்களா?
இல்லை, இதில் தான் சொன்னாங்க வியாபாரி.
இதே
இதுங்களா? ஆ ஆ சின்ன மூட்டை தான் கொண்டு வந்துருக்குறாங்க. கலர் நல்ல கலருங்க ஒன்று இருக்குது. இந்த எள்ளு பாருங்க மாப்பிள்ள, கருப்பு ரகம். அப்படி பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு போட்ட மாதிரி பெயிண்டில் பெயிண்டில் நினச்சி மாற அந்தளவுக்கு விளைஞ்சிருக்குது மாப்பிள்ள.
இது அப்படியே பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்ச மாதிரி அப்படியே அப்போ நல்ல,
இங்கே பாருங்க, விதை இல்லைன்னா இப்படி வாங்கி கொண்டு போடணும்.
அதாவது ரொம்ப வருஷங்க அப்புறம் நம்ம அதாவது நம்மளோட நெ நிறத்துல இருக்கிற மாதிரி.
ஆமாம் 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 நேரத்தில் நேரத்தில் இங்கே பாருங்க, இந்த செங்கூர் பாருங்க, கலர் பாருங்க. கொஞ்சம் லேசாக பாலை இருந்தாலே பாலை இருந்தாலும் கலர் பாருங்க
ஆ ஆ ஆ பாலை இருந்தாலும் அந்த நிற கலர் அப்படியே கலர். இதில் அந்த கருப்பு க கம்மி கருப்பு இல்லை.
கம்மி. ம் ஆ கலர் நல்ல கலர், நல்ல கலர்.
இந்த பாலை இருந்தாலுமே இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஈரோடு மாவட்ட சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு மூட்டைகளை விவசாயிகள் வந்து எள்ளு கொண்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே பார்த்தீங்கன்னா ஆயிரம் மூட்டைக்கு மேலே தான் வந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ரகமாக பார்க்க போகிறோங்க. கருப்பு, சிவப்பு, வெள்ளை எல்லாம் என்னென்ன விலைக்கு போச்சு, அதிகபட்ச விலை, குறைஞ்சபட்ச விலை, சராசரி விலை என்னென்னு பார்க்க போகிறோங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணால் பாருங்க. அப்படின்னா தான் ஒவ்வொரு மூட்டையை பார்க்கும்போது தான், ஒவ்வொரு மூட்டையில் இருக்கக்கூடிய எள்ளை பார்க்கும்போது தான் நம்ம வீட்லேயும் இப்படி இருக்குது, நம்ம தோட்டத்தில் இப்படி எள்ளு போட்டுருக்கிறோம், நாமளும் கொண்டு போகலாம் விலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியா வரும். அதனால் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் வந்து இப்போ ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு நீங்கள் எள்ளு கொண்டு வரணும்னா வியாழக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேலேருந்து பொழுதோட அஞ்சு மணி வரைக்கும் கொண்டு வரலாமுங்க. குடோன் இருக்குது, குடோனில் வச்சிருவாங்க. அப்படி கொண்டாட முடியலனாலும் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ளே, ஏழு டு எட்டு மணிக்குள்ளே கொண்டாந்துருங்க. ஏன்னா எட்டு மணிக்கு மேலே வியாபாரிகள் வந்துருவாங்க. அதனால நீங்கள் அதிகபட்சம் எட்டு மணிக்குள்ளே கொண்டாந்துருங்க. வியாழக்கிழமை கொண்டு வரது பெட்டருங்க. வாங்க நம்ம அடுத்த குடோனில் எள்ளு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. இல்லைங்க, இப்போ செங்கூரும் இல்லாமல் வெள்ளை கலரும் இல்லாமல் செம்பட்டை இல்லைங்க.
அந்த
கலர் பாருங்க. ஆமாம், கலர் வந்து ரெண்டுக்கு இதாக இருக்கும். செம்பட்டைன்னு சொல்கிறாங்க அதை.
இப்போ இதுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி?
ஸ்பெஷல் நீங்கள் ஸ்பெஷலில் ஒன்றும் இல்லை. அதே நம்ம இது என்னைக்கு போகிறதா பிஸ்கட்டுக்கும் போகிற போடுவாங்க. பிஸ்கட் கேக்கெலாம் போகும். மேக்ஸிமம் இது என்னைக்கே போகிறதானுங்க.
இது ஒரு அந்த மண் வாக்கில் விளையிறாங்க.
இல்லை இல்லைங்க, ரகம் எப்படி வெள்ளை ரகம் எப்படியோ அதே மாதிரி மண் ரகம் எப்படி.
இல்லை, அவங்க மண் வாக்குக்கு இது ஏற்றனால இது போடுறாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாங்க. நாம் என்ன போட்டு பார்க்கலிங்க மாப்பிள்ள, நம்ம போட்டு பார்த்தா தெரியுமுங்க. நம்ம கருப்பு சிவப்புலேயே நிறுத்திக்கிறோம்.
ம் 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 நாம் கருப்பே அதிகமாக சாப்பிட மாட்டோம்.
நம்ம என்ன வெள்ளை ரகத்துக்கே வரலையே. க கருப்பு ச கார்த்தியோட சரிங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆ இப்படி இருக்கணும் மாப்பிள்ள.
இது பேர் இது இது சூப்பர்
எப்படி எள்ளு பாருங்க,
பரவாயில்ல. ஒன்றும் ஒன்றுமே இல்லை, குப்பையே கிடையாது.
எவ்வளோ சுத்தமாக கொண்டாந்துருக்காங்க. அப்படியே அள்ளி வாங்கி போடலாம். இப்படி ஆ எப்படி இருக்கணும் அப்புறம் கருப்புனா. ம் எப்படி பாருங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ள. அதே மாதிரி இது சிவப்பு ரகம் பாருங்க, செவ செவன்
கருப்பு நிறைய இங்கே வந்திருக்குது.
இருக்குது. கருப்பு நிறைய இருக்குது, சிவப்பு நல்ல நிறம் பாருங்க.
ம் குப்பை இல்லை, இதெல்லாம் இந்த ரகத்தில் குப்பை வரல.
இப்போ வரல. ஏன்னா அந்த செம்பட்டை எள்ளுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களா, அது என்ன நம்ம பருவகாலம் நம்ம இப்போவே தான் போடுறதுங்களா?
ம்.
மாதமெல்லாம் ஆடி மாதங்களா?
செம்பட்டை இல்லைங்க, கரூர் இல்லைங்க.
கரூர் இல்லைங்கண்ணா,
அது நம்ம
அது வந்து
நம்ம மண்ணுக்கு வராதாங்கண்ணா அது?
மண்ணுக்கு வராதுங்களா?
அது இப்போ போடுறது இல்லைங்க. அந்த ஐப்பசி கார்த்திகை அடமழைக்கு வர்றது அது.
ஓ சரி சரிங்கண்ணா.
இப்போ போட்டால் அது அது ஆடி மாதம் போடுறது.
வராது, ஆடியில் ஓடுறது. இங்கே வரும் கருப்பு பாரு. ஏன்னா வெள்ளை பூரா பிஸ்கு என்னைக்கும் போக முடியல, மெயின் என்னைக்கு தான்.
என்னைக்கு தான் போகுங்க, என்னைக்கு போகுங்க.
அப்படி லேசாக தான் பிஸ்கட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, நிறைய போகுங்க, நல்லா
கேக்
இது நல்ல கருப்பு,
பியூராக இருந்தால் போகுங்க. இதெல்லாம் க்ரஷிங் தானே.
நல்ல கருப்பு,
சரிங்கண்ணா, பூரா எண்ணெய்க்கு தான். வெளியே இல்லை. அல்லுங்க நூறு கல்லுங்க.
நல்ல கருப்பு.
பெயிண்டில் பெயிண்டில் நினச்சி கொண்டாந்த மாதிரி ஒரு துளி ஒரு பாலையில் வரும். ஆ அது கருப்பு ஒன்று கையில் ஒன்று, கருப்பு ஒன்று வெ வெள்ளை ஒன்று இல்லைங்களா?
அதான்.
ரெண்டே கையில் இல்லைங்களா? ஆ அதை அப்படியே வச்சுங்க, அந்தந்த சாக்கிலே வச்சுங்க. எப்படி இருக்கு பாரு. வெள்ளை பியூர் பியூர் கருப்பு, குங்கும சிவப்பு இதுதான். ஆ ந நல்ல கலருங்க.
ம் நல்ல இது நல்ல பட்டத்துண்ணா, கரெக்டான பட்டம்.
ச கரெக்ட் கரெக்டான போட்டு கரெக்டான ரகம், நல்ல ரகம். செவ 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 செவன்.
இப்படித்தான் வருங்க, இப்படித்தான் விதையில் இப்படித்தான் வரும்.
ஆ விதையில் பிடித்தவர். நம்ம குடுக்கையில் கரெக்டாக சா அவியறது வந்து கரெக்டான அவியல் எடுத்து விடுங்க மாப்பிள்ள.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குட்டானை வந்து அவியும் போது வந்து நம்ம கரெக்டான அவியல் எடுத்தோம்னா உங்களுக்கு செங்கூர் வந்து காரக்கிழமாக இருக்கணும். கரெக்டாக அந்த நாள் அதுக்கு தகுந்த ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி.
மூணு நாள் அவியல் இருந்து கரெக்டாக இருக்கும்.
ஆ வெயில் வெயில் எவ் எப்படி அடிக்கணும். வெய்ய கம்மியாக இருந்தால் நாலு நாள் வச்சுக்கலாம். வெயில் அதிகமாக இருந்தால் மூணாவது நாள் எடுத்துருவோம்.
மூணு நாள்
எப்படி அப்புறம் நல்லறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உள்ளே ஓமனிக்குது.
அதான் போ வெயிட் வரும்னு நினைக்கிறேன். இன்னும் இதுக்கு மேலே போகல.
வெயிட்டுங்க. பூவில் பூவில் பாருங்கள், உள்ளே பூவில் கை உள்ள ஓமனிக்குதுல அடர்த்தி ஜாஸ்தி, வெயிட் நல்லா வருங்க.
ஆமாம்
அப்புறம் கிட்டத்தட்ட இந்த சாக்கில் தொண்ணூறு கிலோ வருங்க.
பாருங்க, இதெல்லாம் ஒத்துக்குச்சுன்னா ஒரு டாப்பு
டாப்பு டாப்பு டாப்பு தான். ம் வியாபாரி கையை விட நம்ம கையில் தான் எள்ளு அதிகமாக வந்திருக்க மாட்டிருக்கு. எல்லா மூட்டையும் பார்க்குறோம்.
பாருங்களேன், எல்லாம் இந்த கருப்பு நேரங்கிறது ஒரு துளி மாறல.
ம் ம் பாருங்க, இங்கே எத்தனை சாக்கு வந்திருக்குதுங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சாக்கு வந்திருக்குதுங்க.
இதில் மூணு இந்த
இருங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். அஞ்சு இங்கே ஒன்றுங்களா? நீங்கள் அதில் வெள்ளையில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கருப்பு சாப்பிடலாம் கூட ஒரு துளி லேசாக கச்சல் வரும்.
ம் ம் ம்
இது ப பச்சையாகவே உங்களுக்கு
எள்ளு மிட்டாய் மாதிரியே.
அருமையாக இருக்கும். உங்களை வாய் மணந்து கிடக்கும்.
ம் ம் ம்
ம் அப்பா, ஆமாம், நாட்டு சர்க்கரையே கருப்பட்டி வந்து அருமையாக வந்திருக்கு. நான் நாளைந்து கொண்டு வந்துடுறேன். கடலக்காய் நம்ம வந்து எடுக்க மாட்டேங்க, நாட்டு பருப்பு அப்படித்தான். நீங்கள் நல்ல விவசாயி நியாயம் பேசியிருந்தாங்கன்னா துளிச்சு துளிச்சு வாயில் போகிறதே தெரியாது.
ஆ ஆ
நாட்டு பருப்பை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். மாப்பிள கொஞ்சம் விளைச்சல் அப்படி அது. இது பாருங்க வெள்ளையில் மாப்பிள மாப்பிள இது பாருங்க, அதை விட வெள்ளையில் எப்படி இருக்குது பாருங்க. வெள்ளையில் இங்கே சூ இங்கே சூப்பராக இருக்குது பாருங்க. ம் இது என்ன மலைக்காய் சாக்கில் இருந்து கொண்டாந்துருக்காங்க. பூரா இந்த லைன் பூரா மலைக்காய் சாக்காத்த இருக்குது.
இயல்பாகவே நம்ம பவானி சாகர் டேம் நம்ம மண்ணுக்கு எப்பவுமே எள்ளு வந்து நல்லா விலை, என்ன வாசம் வருங்க. எப்பவுமே வாசம் வந்து நமக்கு மனம் மணந்து கிடக்கு எள்ளு நல்லெண்ணெய் நல்லா ஜம்முன்னு. எள்ளு விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமைக்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மொத்தம் ஆயிரத்தி நூறு மூட்டைகள் விவசாயிகள் எள்ளு கொண்டு வந்திருந்தாங்க. கருப்பு ரக எள்ளு கிலோ ஒன்றுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அறுபது காசுங்க. குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா ஒம்பது பைசாங்க. அதே மாதிரி சராசரி விலை நூற்றி பதினஞ்சு ரூபா அறுபது பைசாக்கு விலை போயிருக்குதுங்க. சிவப்பு ரக எள்ளு அதிகபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசுங்க. குறைந்தபட்ச விலை எண்பத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசுங்க. சராசரி விலை நூற்றி ஒரு ரூபா அறுபத்தி ரெண்டு காசுங்க. வெள்ளை ரக எள்ளு அதிகபட்ச விலை நூற்றி பத்து ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. குறைந்தபட்ச விலை தொண்ணூற்றி எட்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு ரூபா நாற்பது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. சூப்பராக சளிச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு துளி மண்ணில் மிஷின் நிறையா வந்துருச்சுங்க. முன்ன மாதிரியெல்லாம் முன்ன மேகாத்துல தான் விடுவாங்க.
ஆமாம், மிஷின்
இப்போல்லாம் ஃபேன் வந்துருச்சு, மிஷின் வந்துருச்சு.
ஒரு ஃபேனு, ரெண்டு ஃபேனு, நாலு ஃபேனு.
ரெண்டு ரெண்டு பேர் நாலு பேர் மணியெல்லாம் காற்று எப்போ அடிக்குது எப்போ அடிக்கிறது அதுதானே எல்லாம் தூத்துவாங்க.
ஆமாம் ஆமாம்.
சளிச்சதுக்கப்புறம் எல்லாம் தூத்துறத கடைசி மண் இல்லாமல் நறுசாக தூத்துறது அதுதானே. அருமையாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு குடோன். இன்னைக்கு மூணு குடோன் தானே வச்சுருக்காங்க. வாங்க சொல்லுங்கள், எள்ளு காட்டுங்க. எள்ளுங்க அள்ளுங்க வாங்களா.
இந்த பாருங்க.
செங்கூருங்க,
ஆ, செங்கூருங்க.
செங்கூருங்க.
ஆமாங்க, செங்கூர்.
நல்ல நேரம். எத்தனை சாக்கு கொண்டாந்துருக்கீங்க?
மொத்தம் பதினாலு சாக்குங்க.
பதினாலு சாக்கு.
ஆமாங்க.
எவ்வளோ போட்டிருந்தீங்க காடு?
காடு ரெண்டு ஏக்கராங்க.
ரெண்டு ஏக்கராவா?
ஆமாங்க.
பதினாலு.
பார்த்தீங்கன்னா கிலோ தொள்ளாயிரம் கிலோ வந்துருக்குதுங்க.
மொத்தம் இடம் வந்து தொள்ளாயிரங்களா வருதுங்களா?
தொள்ளாயிரம் கிலோ. ஆமாங்க.
தொள்ளாயிரங்களா வந்து இது சிவப்பு தான் போட்டிருந்தீங்களா கருப்பு போட்டிருந்தீங்களா?
ஆமாங்க, செங்கூர் தாங்க. இல்லை, கருப்பு இல்லைங்க, செங்கூருங்க, சிவப்பு இல்லை.
செங்கூர் தான். சரிங்க. இப்போ தான் எடுத்தீங்களா?
ஆமாங்க.
கடைசியாக தான் போட்டிருப்பீங்களா? இல்லை கடைசி போட்டோம்.
ஆமாங்க, கடைசி பட்டங்க. ஆமாங்க.
பரவாயில்ல, எள்ளு நல்லாயிருக்கு. எள்ளு பிடிங்கிட்டு அடுத்து என்ன விளாமிங்க?
இப்போ இப்போ குச்சி நல்லான்னு ஓட்டி போட்டிருக்குதுங்க. குப்பை கொட்டி குச்சி நல்.
குச்சி ஊன்றீங்களா? குச்சி ஊன்றீங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இன்றைக்கி தான் கொண்டாந்தீங்களா நேற்று கொண்டாண்டிங்களா?
இப்போ இன்றைக்கி தான் காலையில் தான் கொண்டு வந்துருக்குங்க.
காலையில் தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க.
மழையை சாக்கலையே கொண்டாண்டிங்க.
ஆமாங்க.
எல்லாம் அள்ளுங்க, சூப்பராக இருக்கும். காரக்குளத்தில் வச்சிங்களா மண் குளத்துலீங்களா?
அது பாறைங்க. அது படுதா விரித்து பாறையில் தட்டி.
பாறையில். ஓ, படுதா விரிச்சு அப்படி பாறை மேலே போட்டு படுதாவிலேயே எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் எள்ளு ஏலம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நிலக்கடலை ஏலம் பார்த்துட்டு இருக்கிறோங்க. நீங்கள் நிலக்கடலை கொண்டு வரமா இருந்தாலும் எள்ளு கொண்டு வரமா இருந்தாலும் பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸுன்னு ஆதார் எண்ணு ஃபோன் நம்பர் கொண்டு வர சொல்கிறாங்க. முதலே சொன்ன மாதிரி தானுங்க, எள்ளு கொண்டு வரணும்னா நீங்கள் வியாழக்கிழமையே கொண்டு வந்துடலாமுங்க. எள்ளு கொண்டாந்து குடோனில் வச்சுட்டு போயிடலாங்க. தவிர்க்க முடியாதனால வெள்ளிக்கிழமை கொண்டு வரோம்னா வெள்ளிக்கிழமை ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து எட்டு மணிக்குள்ளே எள்ளு கொண்டாந்துருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு போய் உள்ளே போய் பாருங்கள். தேங்காய் தேங்காய் பருப்புங்க, நாம் வந்து பஞ்சு எல்லா விலை நிலவரமுமே பதிவு பண்ணியிருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்ங்க.